Hey hi hello guys, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம தம்முடு அப்படின்ற ஒரு வித்தியாசமான தெலுங்கு படத்துடைய ஸ்டோரி ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். இங்க ஒரு பயங்கரமான காடு இருக்குங்க. அந்த காட்டுக்குள்ள பல கிராமங்கள் இருக்கு. ஆனா அங்க கிராமத்துக்கோ அந்த காட்டுக்குள்ளேயோ யாருமே நுழைய மாட்டாங்க. ஏன்னா அந்த கிராமத்துல இருக்கிற ஆண்கள் ரொம்ப மோசமானவங்களாம், பெண்கள் கூட ரொம்ப மோசமானவங்களாம். அவங்களுக்குன்னு தனி சட்டம் இருக்காம். என்னதான் அந்த கிராமம் இந்தியால இருந்தாலும் இந்தியாவுக்குள்ள அந்த கிராமம் வராதான். அப்படிப்பட்ட காட்டுக்குள்ள இருக்கிற கிராமத்துக்குள்ளதான் ஒரு மிகப்பெரிய குடும்பம் சாமி கும்பிட போகுதுங்க. சாமி கும்பிட்டு முடிக்கும் போதுதான் அவங்க உசுருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரியும் தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் அங்கிருந்து தப்பிச்சுதா அங்க திக்கு திக்குன்னு பல சம்பவங்கள் நடக்குது. அதெல்லாம் என்ன, அப்படி அந்த குடும்பத்தை போட்டு தள்ள துரத்துறது யாரு அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த கதையில ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே பார்க்க போறோம். லாஸ்ட் வீடியோவுடைய பெஸ்ட் கமெண்டா சாந்தி 9006 அப்படின்றவங்களுடைய கமெண்டை தான் தேர்ந்தெடுக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நீங்களும் வருவீங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே ஹைதராபாத்தை காமிக்கிறாங்க. அங்க ஒரு மிகப்பெரிய கம்பெனி இருக்குங்க. அதுவும் சிட்டிக்குள்ளேயே இருக்கு. அந்த கம்பெனில திடீர்னு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுது. பாக்குறதுக்கு கெமிக்கல் கம்பெனி மாதிரி வேற இருக்கிறதுனால அதுல இருந்து ரொம்ப கெட்ட காற்று வெளியேற செய்யுது. அப்படி அந்த கேஸை சுவாசிச்சு அங்க நிறைய பேர் மயக்கம் போட்டு விழறாங்க. அந்த ஊரே புலிட் ஆகுது. முக்கியமா அந்த கம்பெனில வேலை பார்க்கிற நிறைய ஆண்கள் இறந்து போற மாதிரியும் காட்டுறாங்க. அதே வேளையில தான் அந்த கம்பெனில வேலை பார்க்கிற ஆண்களுடைய மனைவி குடும்பம்லாம் இருக்கு பாத்தீங்களா, அவங்களாம் சிரம்பிச்சு போய் மருத்துவமனைக்கும் தன்னுடைய கணவர்களை கூட்டிட்டு போறாங்க. ஆனா போனதுல யாரையுமே காப்பாத்த முடியலைங்க. ஆயிரக்கணக்குல அங்க வேலை பார்த்தவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தெரிய வருது. இந்த விஷயம் அந்த சிட்டியையே பயங்கரமா பாதிக்குதுங்க. அவ்வளவு பெரிய கம்பெனி எப்படி ஃபயர் ஆக்சிடென்ட்ல எரிஞ்சு போகலாம், இதுக்கு பின்னணியில எதனா ஒரு உண்மை இருக்கும், அதை யாருன்னா கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரியும் மீடியால எல்லாம் பேசிக்கிறாங்க. அப்படி ஒரு வேலையில தான் அங்க இருக்கிற ஒரு மினிஸ்டரை காமிக்க அந்த மினிஸ்டருமே அந்த கம்பெனியுடைய முதலாளியை பாக்குறதுக்கும் தன்னுடைய கார்ல கிளம்புறாரு. தான் அசிஸ்டன்ட் கிட்டையும், என்னடா அந்த முதலாளி நம்மள வந்து பார்க்க மாட்டானா, நம்ம தான் அவனை போய் பார்க்கணுமா, அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவன் கம்பெனியில வேலை பார்த்தவங்களே அவனால காப்பாத்த முடியல, நம்மள வர வைக்கிறானே அப்படின்ற மாதிரி கேட்க அப்பதான் அவர் அசிஸ்டன்ட்டும் அந்த முதலாளி சாதாரண ஆள் இல்ல, தான் சின்ன வயசுல இருக்கும் போதே தான் அப்பா அம்மா ஒரு விபத்துல அவர் பறி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தனி நபரா இந்த கம்பெனியை அவர் நடத்த ஆரம்பிச்சாரு. முக்கியமா அந்த முதலாளிக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்க அப்பா அம்மாக்கு ஆன ஆக்சிடென்ட் அப்போ அவரும் அதே கார்ல தான் இருந்திருக்காரு. அதே விபத்துல சிக்கி அவருக்கு காதுல அடிபட்டு 20 டெசிமலுக்கு மேல அவரால் எந்த ஒரு சத்தத்தையும் கேட்க முடியாது. அது மீறி கேட்டா அவருக்கு காது வலி வரும், உசுருக்கே ஆபத்து. அதனால தன்னுடைய வீட்டிலேயே எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு ஒரு அரண்மனைக்குள்ள இருக்கிற ராஜா மாதிரி அவரு வீட்டுல வாழ்றாரு அப்படின்னு சொல்லி இப்ப அந்த முதலாளியோட வீட்டுக்கும் வர வீடே அங்க பிரம்மாண்டமா இருக்குங்க. கேட்ல நிறைய காவலாளிகள் இருக்காங்க. இப்ப அந்த முதலாளியுடைய அசிஸ்டன்டும் வெளியே வந்து உங்க ஷூ எல்லாம் கழட்டி வச்சிருங்க, கைக்கு காலுக்கெல்லாம் கிளவுஸ் போட்டுக்கோங்க, உங்க செல்போனு செயின் எல்லாம் இங்கேயே வச்சிருங்க, உள்ள ஒரு சின்ன சத்தம் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டும் வீட்டுக்குள்ள நுழையறாங்க. வீடு முழுக்க அங்க மேட்டு போட்டு தாங்க வச்சிருக்காங்க. முக்கியமா முதலாளி வீட்டுக்குள்ள வேலை பாக்குற இந்த வேலைக்காரிகள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே ஊமைகளா தான் இருப்பாங்க. இப்ப அந்த முதலாளிய காமிக்க காதுல ஒரு மிஷினை போட்டிருப்பாரு. அந்த மிஷின் சத்தத்தை அவருக்கு கம்மியாக்கி கொடுக்குங்க.
இப்ப அந்த முதலாளி முன்னாடியும் இந்த மினிஸ்டர் வந்து உட்கார்றாரு. ஏதோ தெரியாம இப்படி ஒரு விபத்து நடந்துருச்சு, இதனால என்னுடைய ஃபேக்டரிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நான் ஃபேக்டரியை இதுக்கப்புறமும் நல்லபடியா ரன் பண்ணணும், உனக்கு ஒரு 20 கோடி ரூபாய் பணம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியும் அந்த மினிஸ்டர் கிட்ட டீல் பேச, எனக்கு மட்டும் காசு கொடுத்தா எப்படி, அங்க பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கே, அவங்களுக்கெல்லாம் என்ன கொடுக்க போறீங்கன்ற மாதிரி கேட்க, இறந்து போன குடும்பத்துக்கெல்லாம் தலா 2 லட்ச ரூபாய் கொடுக்குறேன் போதுமான்ற மாதிரியும் இந்த முதலாளி சொல்றாரு. இப்போ மினிஸ்டரும் அதுக்கு தலையாட்டிட்டு, நீங்க என்ன கவனிச்சிட்டீங்க, என் கட்சி தலைவருக்கு கூட காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க, ஆனா இப்படி எந்த ஒரு விபத்து நடந்தாலும் அரசு சார்புல இருந்து உண்மை அறியும் குழு அப்படின்ற மாதிரி ஒரு குழுவை போடுவாங்க, அதுல இருக்கிற அதிகாரிகள்லாம் ரொம்ப நேர்மையானவங்களா இருப்பாங்க, அவங்களை எப்படி சமாளிக்க போறீங்கன்ற மாதிரி கேட்க, உங்களையே சமாளிச்சிட்டேன் அவங்கள சமாளிக்க மாட்டானான்ற மாதிரியும் இந்த முதலாளி ஒரு பிளான போடுறாரு. அதே வேளையில இப்ப இந்த விபத்துல இறந்து போன அந்த ஆண்களுடைய குடும்பங்களுக்கெல்லாம் அந்த 2 லட்ச ரூபாய் செக்கையும் இந்த முதலாளியுடைய அசிஸ்டன்ட் வந்து கொடுக்குறாருங்க. ஆனா அங்க இருக்கிற பெண்களோ பயங்கரமா கோவப்படுறாங்க. கேவலம் இந்த 2 லட்ச ரூபாய் காசை கொடுத்து எங்களை அமைதியாக்க பாக்குறீங்களா, எங்க கணவர் காலையில ஷிஃப்ட்டுக்கு தான் வேலைக்கு போனாரு, ஆனா ராத்திரி வரைக்கும் அந்த முதலாளி ஃபேக்டரியில வச்சு வேலை வாங்கியிருக்காரு, ஒரு நாள் கூட டைமுக்கு வேலையை முடிச்சதில்ல, ஓட்டி போட்டு ஓட்டி போட்டு வேலையை எக்ஸ்டெண்ட் பண்ணாரு, அப்படி அந்த முதலாளியுடைய கவன குறைவால தான் இந்த விபத்தே நடந்திருக்கு, அதனால எங்களுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்க இங்கேயே உட்காந்து போராட போறோம்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் அங்கேயே உட்காந்து போராடுறாங்க. இது இந்த முதலாளிக்கும் அவரோட அசிஸ்டன்ட்டுக்கும் பெரிய பிரஷரா இருக்குங்க. இப்படி ஒரு வேலையில தான் நம்ம படத்துடைய ஹீரோவை காட்டுறாங்க. இவரோட பேரு ஜெய்யுங்க. இவர் ஒரு வில்வித்தை வீரனா இருப்பாரு. எப்படின்னா இந்தியாக்காக ஒலிம்பிக்ஸ்ல போயிட்டு கோல்டு மெடல் அடிக்கணும்னு சொல்லி இப்ப பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரோட குறி எப்பவுமே தப்புனது இல்லைங்க. எப்போ 10ஆம் நம்பருக்கு குறி வச்சாலும் 9ஆம் நம்பர்ல கரெக்டா அடிச்சிடுவாரு. யோ என்னையா சொல்றேன்ற மாதிரி கேக்குறீங்களா? ஆமாங்க, குறி தவறாது, ஆனா கொஞ்சம் பக்கத்துல ஊந்துரும். இதனால அந்த வில்வித்தையில சென்டர் பாயிண்ட்ல மட்டும் இவரால அந்த அம்பை விடவே முடியாதுங்க. இதை பாக்குற அவரோட கோச்சுமே, நீ மைண்ட் அளவுல கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆயிருக்க, அதனால்தான் இந்த புல்சைன்னு சொல்ற அந்த 10ஆம் நம்பர்ல உன்னால ஒரு வாட்டி கூட குறிப்பாத்து அடிக்க முடியல, உன்னோட டிஸ்ட்ராக்ஷனுக்கு என்ன காரணம்ன்றதை தேடி கண்டுபிடி, ஒலிம்பிக்ஸ் வேற நெருங்குது, நீ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும்ன்ற மாதிரி சொல்ல, கட் பண்ணா இங்க சித்ரா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்க இப்போ புதுசா ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இவங்களுக்கு ஒரு துயரமான பிளாஷ்பேக் இருக்குங்க. 8 வயசு இருக்கும் போதே இவங்க ஆர்பனேஜ்ல சேர்ந்திருப்பாங்க. அப்போ அதே ஆர்பனேஜ்ல இருக்கிற நம்ம ஹீரோவோட பழகி அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இவங்களை அங்கிருந்து வெளியே கூட்டிட்டு வந்து தான் கூடவே சேர்த்து வளர்த்து படிக்க வச்சு இப்ப இந்த ஸ்டார்ட் அப் வைக்கிறதுக்கும் உதவி பண்ணிருப்பாரு. அதனால நம்ம ஹீரோவை நம்ம ஹீரோயின் ஒரு நண்பனாவும் பார்க்க மாட்டாங்க, ஒரு காதலனாவும் பார்க்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் மேல பார்ப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் நிறைய தியானம் எல்லாம் பண்றாரு, மெடிடேஷன் இது அதுன்னு பண்ணி மறுபடியும் அந்த வில்வித்தைய பிராக்டிஸ் பண்றப்போ மறுபடியும் 9ஆம் நம்பர்ல தாங்க அடிக்கிறாரு, 10ஆம் நம்பர்ல அடிக்க முடியல. இதுல மனசுடைஞ்சு போய் பைக்கை வேகமா ஓட்டிட்டு போறாருங்க. அப்போ ஒரு லாரியில இடிக்கிற மாதிரி போயிடுறாரு. அங்க நம்ம ஹீரோக்குமே ஒரு விபத்து நடக்குது. அதுல அவரோட கை முறிஞ்சு போகுது.
அந்த விபத்துல தான் நம்ம ஹீரோ எதுக்காக இப்படி டிஸ்ட்ராக்ட் ஆயிருக்காருன்ற மாதிரியும் ஒரு உண்மை தெரிய வருது அவருக்கு. இப்ப நம்ம ஹீரோயின் கிட்டையும் உனக்கு என்னை பத்தி எல்லாமே தெரியும், ஆனா உன்னை நான் பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு குடும்பம் இருந்தது, அதை பத்தி உனக்கு தெரியுமா? எனக்கு ஒரு அக்கா இருந்தா, என் அக்கா தான் என்னோட உலகமே, அவ இப்ப என் கூட இல்ல, அதனால தான் நான் இப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகுறேன்ற மாதிரியும் அவரு ஒரு உண்மையை சொல்றாரு. நம்ம ஹீரோடைய அக்கா பேரு ஜான்சிங்க. நம்ம ஹீரோக்கு அம்மா இல்லாதனால அவங்க அக்கா தான் நம்ம ஹீரோவை வளர்த்திருப்பாங்க. நம்ம ஹீரோ விடவும் ஒரு 10 வயசு அவங்க மூத்தவங்களா இருப்பாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவுடைய அக்கா அந்த ஜான்சி ஒரு பையனை காதலிச்சிருப்பாங்க. இதை தன்னுடைய அப்பா கிட்ட சொல்ல பயந்துகிட்டு தன்னோட தம்பி கிட்ட அந்த ஜான்சி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் தன்னோட காதலன் கூட எப்ப பேசினாலும் தன்னோட தம்பியை தான் அவங்க தூது அனுப்புவாங்க. ஒரு நாள் ஒரு லவ் லெட்டர் எழுதி தான் தம்பி கிட்ட கொடுத்து தன்னோட காதலன் கிட்டையும் கொடுக்க சொல்ல, ஆனா தெரியாம அந்த நேரத்துல நம்ம ஜான்சியோடைய அப்பா அங்க வந்துடுறாரு. நம்ம ஹீரோவும் பயந்துகிட்டு தான் அப்பா கிட்ட அந்த லெட்டரை கொடுத்துடுறான். லெட்டரை பாக்குற அவங்க அப்பாவும் கோவப்பட்டு அதுக்கு மேல நம்ம ஹீரோவுடைய அக்காவை வீட்டுல இருந்தே அனுப்பாம வீட்டுக்குள்ளேயே அடைச்சு ஒரு பையனை பார்த்து அந்த பையனுக்கும் திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. இதுல நம்ம ஹீரோவோட அக்கா ஜான்சிக்கு பயங்கர கோவம் வருதுங்க. திருமணம் பண்ணிக்கிட்டு தன்னோட கணவரோட அந்த வீட்டை விட்டு கிளம்புறப்போ தன்னுடைய அப்பாவையும் தம்பியும் பார்த்து இந்த ஜான்சி, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நான் கால் எடுத்தே வைக்க மாட்டேன், நீங்க எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு கோவமா கிளம்பிருப்பாங்க. அதுல இருந்து தன்னுடைய அக்காவை தான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரியும் கொஞ்ச நாள்ல அப்பாவும் போய் சேர்ந்ததுனால நான் ஆர்பனேஜுக்கு வந்துட்டேன், அக்காவும் அதுக்கப்புறம் வீடு மாறிட்டாங்க, இப்ப வரைக்கும் என் மனசுக்குள்ள ஒரு பாரம் இருக்கு, அக்காக்கு அவங்க ஆசைப்பட்ட பையன் கிடைக்காததுக்கு நானும் ஒரு காரணம்னு சொல்லி அந்த ஒரு கில்ட்டால் தான் என்னால அந்த புல்சைன்னு சொல்ற அந்த 10ஆம் நம்பர்ல குறிப்பாக்க முடியலன்ற மாதிரியும் தான் காதலியான நம்ம ஹீரோயின் கிட்ட நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஹீரோயினும் அப்ப டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், வா இப்பயே போய் உங்க அக்காவை தேடலாம், உங்க அக்காவை போய் பாரு, எல்லாமே சரியாயிடும்னு சொல்ல கட் பண்ணா இப்ப இந்த முதலாளிய காமிக்கிறாங்க. இப்ப இந்த முதலாளியோடைய வீட்டுக்கு இந்த உண்மை அறியும் குழு அப்படின்ற மாதிரி ஒரு குழு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த குழுல இருக்கிற எல்லாரையும் அந்த முதலாளி வீட்டுக்கு கூப்பிட்டிருக்காரு. அவங்க கிட்டயும் ஆளுக்கு 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து எங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த உண்மைகள் எல்லாம் மாத்தி எழுதிடுங்கன்ற மாதிரியும் அங்க ஒரு டீல் பேசுறாரு. ஆனா அந்த குழுல இருக்கிற யாருமே அதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. நாங்களாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசர், கவர்மெண்ட் கொடுக்குற சம்பளமே எங்களுக்கு போதுமானதுன்னு சொல்றாங்க. அப்பதான் அந்த உண்மை அறியும் குழுல இருக்கிற ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தையும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களெல்லாம் போட்டு தள்ளிடுவேன்ற மாதிரியும் அந்த முதலாளி மிரட்டுறாரு. அதுல ஒருத்தரோட குடும்பத்தையே போட்டு தள்ளுறாரு. அதுக்கு பயந்துகிட்டு அந்த 6 பேருமே அங்க கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. ஆனா அதுல ஒரு முக்கியமான காலம் ஹெட்னு சொல்லி ஒரு காலம் மட்டும் எம்டியா இருக்குங்க. அப்பதான் அந்த முதலாளியும் உங்களோட ஹெட் எங்க போனாங்கன்ற மாதிரி கேட்க, நீங்க எங்களை கூட மிரட்டிடலாம், கையெழுத்து வாங்கிடலாம், ஆனா எங்களுடைய ஹெட்டை உங்க வழிக்கு கொண்டு வரவே முடியாது, அவங்க எங்களை விட தைரியமானவங்க, உண்மைக்காக எந்த எல்லைக்கும் போறவங்க, அவங்கள உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரவே முடியாதுன்னு சொல்ல அப்பதான் அந்த ஹெட் யாருன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோவுடைய அக்கா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களான ஜான்சி தாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவுமே தன்னோட அக்காவுடைய அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சிட்டு எப்படியோ தான் அக்காவுடைய வீட்டுக்கும் வராரு.
ஆனா அவங்க அக்கா ஒரு ஆபீசர்ன்ற மாதிரியும் இப்போ அவங்க வீட்டுல இல்ல, தான் குடும்பத்தோட சாமி கும்பிடத்துக்காக பகடலம்மா அப்படின்ற மாதிரி ஒரு அம்மன் கோயில் இருக்கான். அது இங்க இருந்து ஒரு 250 கிலோமீட்டரா அந்த கோயிலுக்கு போயிருக்காங்கன்ற மாதிரியும் அங்க அயன் பண்றவரு சொல்றாரு. அப்பதாங்க அந்த கோயிலையும் அந்த கோயிலை சுத்தி உள்ள காட்டையும் காமிக்கிறாங்க. ஓப்பனிங் சீன்ல சொன்ன பாத்தீங்களா, ஒரு பயங்கரமான காடு, அந்த காட்டை சுத்தி ஒரு 4-5 ஊரு. அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் இந்திய அரசுக்கு கீழே வராம அவங்களுக்குன்னு தனி சட்டம், அவங்களுக்குன்னு ஒரு தனி லைஃப் ஸ்டைல் வச்சு வாழ்வாங்கன்ட்டு அந்த இடத்துலதான் இப்ப நம்ம ஹீரோவோடைய அக்கா போயிருக்கிற அந்த கோயில் இருக்குங்க. முக்கியமா அந்த காட்டுக்குள்ள போனா அங்க இருக்கிற கிராமங்கள்ல சுத்தமா செல்போன் சிக்னலே கிடைக்காதான். அந்த கிராமத்து ஆண்கள்லாம் மோசமானவங்களாம். வெறும் 100 ரூபாய் கொடுத்தா கூட ஒரு நபரை போட்டு தள்ளிடுவாங்களாம். இப்படி அந்த கிராமத்தை பத்தி நம்ம ஹீரோ நிறைய விஷயங்களை கேள்விப்படுறாரு. இன்னொரு பக்கம் இந்த முதலாளியோட வீட்டுல இருக்கிற அந்த லேடியுமே நம்ம ஹீரோடைய அக்கா ஜான்சிக்கு கால் பண்ணி இந்த உண்மை அறியும் குழுவான எங்களை இந்த முதலாளி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து மிரட்டுறாங்க. இப்போ நீங்க இருக்கிற இடத்த தெரிஞ்சு, அதுவும் நீங்க இப்ப குடும்பத்தோட கோயிலுக்கு போன விஷயமும் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு வந்து உங்களை குடும்பத்தை புடிச்சு வச்சுக்கிட்டு உங்களை மிரட்டி அந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்க பாப்பாங்க, கொஞ்சம் உஷாரா இருங்கன்ற மாதிரியும் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. இப்ப இந்த ஜான்சியும் பயந்து அங்க இருக்கிற ஒரு போலீஸுக்கு கால் பண்ணி தனக்கு பாதுகாப்பு வேணும்ன்ற மாதிரியும் சொல்றாங்க. அந்த போலீஸ்காரரும் நீங்க எப்படின்னா அந்த கிராமத்துடைய எல்லைக்கு வந்துருங்க, ஏன்னா அந்த கிராமத்துக்குள்ள நம்ம போலீஸால போக முடியாது, வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்ல, அதே வேளையில இங்க வில்லனுடைய ஆட்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுமே ஒரு டாடா சுமோவை எடுத்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள அந்த கோயிலை நோக்கியோ கிளம்புறாங்க. அங்க வச்சு அங்கேயே ஜான்சி கிட்ட மிரட்டி கையெழுத்து வாங்கிடலான்னு நினைக்கிறாங்க. அதே இடத்துலதான் இப்ப நம்ம ஹீரோ ஹீரோயினோட இருக்காருங்க. ஆல்ரெடி ஆக்சிடென்ட் ஆனதுல ஹீரோவோட கை வேற உடஞ்சிருக்கும். இப்ப வில்லனுடைய ஆட்களும் இந்த ஜான்சியோட குடும்பத்தை டார்கெட் பண்ண அந்த சேசிங்ல நம்ம ஹீரோ குறுக்கால வந்து மாட்டிக்கிறாரு. அப்பதான் தன்னுடைய அக்காவை அங்க வில்லனுடைய கேங்கு துரத்திக்கிட்டு இருக்கிறதா அவர் பாக்குறாரு. தன்னோட ஒரு கை உடஞ்சிருந்தாலும் மீதி இருக்கிற இன்னொரு கையை வச்சு அந்த வில்லன் கேங்க அடிச்சு நொறுக்குறாரு. இப்ப அந்த இடத்துல இருந்தோ தன்னோட அக்காவையும் அவங்க குடும்பத்தையும் காப்பாத்த இவங்க வந்துட்டு இருந்த காரு வேற அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆனதுனால இப்ப இவங்க இந்த காட்டை கடந்து தாங்க போக வேண்டி இருக்கு. பல கிலோமீட்டர் தொலைவு அந்த காட்டுக்குள்ள இவங்க நடக்க வேண்டி இருக்குங்க. முக்கியமா நம்ம ஹீரோ அவங்க அக்காவை பார்த்திருந்தாலும் நம்ம ஹீரோவுடைய அக்காக்கு நம்ம ஹீரோவை அடையாளம் தெரியல போல. ஹீரோவும் இப்போதைக்கு உண்மையை சொல்ல வேணாம், அக்கா ஏதோ ஆபத்துல இருக்காங்க, அவங்கள காப்பாத்திட்டு உண்மையை சொல்லிக்கலான்ற மாதிரி நினைக்கிறாரு. அப்பதான் அவங்க அக்கா கிட்ட கேட்டு என்ன பிரச்சனைன்ற மாதிரி கேட்க, அப்பதான் அந்த ஃபேக்டரி வெடிச்சதும் அதுல தொழிலாளர்கள் இறந்ததும் அதுக்கப்புறம் குடும்பம் ஆர்ப்பாட்டம் பண்ணதும் இந்த வில்லன் இதை மறைக்க பிளான் பண்ணது எல்லாத்தையும் அவங்க சொல்றாங்க. நாளைக்கு கோர்ட்ல போயிட்டு என்னுடைய ரிப்போர்ட்டை நான் கொடுத்துட்டேன்னா அந்த கம்பெனியோடைய முதலாளிக்கு தகுந்த தண்டனை கிடைச்சிரும். ஆனா நான் கோர்ட்டு வரைக்கும் போகணும்னா நான் பாதுகாப்பா போகணும், என்ன பாதுகாக்க ஒருத்தன் வேணும். இப்ப வேற இந்த மோசமான காட்டுக்குள்ள இருக்கும், இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறதுன்ற மாதிரியும் அவங்க யோசிக்க ஹீரோ அக்காவோட குடும்பமே பின்னாடி நிக்குதுங்க. அந்த குடும்பத்துல ஹீரோ அக்காக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, கணவர், அவங்க கணவருடைய தங்கச்சி, அதுல ஒரு லேடி வேற பிரெக்னண்டா இருப்பாங்க.
இது எல்லாம் பார்த்து நம்ம ஹீரோவுமே இவங்களும் நம்ம குடும்பம் மாதிரி தானே அப்படின்னு சொல்லி நானே உங்களை இந்த காட்டுக்குள்ள இருந்து வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்லியும் அவங்களோட சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்கிற வழியில நம்ம ஹீரோவுடைய அக்கா பொண்ணு இருக்காங்களே, அவங்களோட கையில திடீர்னு இந்த சொறி மாதிரி ஏதோ ஒண்ணு வருதுங்க. அவங்களும் பயந்து போய் அழுக ஹீரோவும் என்ன பண்றதுன்னு தெரியாம எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணலான்னு கால் பண்றாரு. சிக்னல் இல்லனாலும் எமர்ஜென்சி நம்பருக்கு மட்டும் கால் பண்ணலான்னு சொல்லி அங்க கால் பண்ணா அந்த கிராமத்திலேயே ஒரு டென்ட் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அங்க ரத்னா அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க இப்ப போனை அட்டன் பண்ண இந்த ரத்னா பொண்ணு ரொம்ப கலகலப்பான பொண்ணுங்க. இந்த கிராமத்துக்காரங்களாம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப வெள்ளந்தியா தான் பேசுவாங்க. அட எதனா ஒரு வண்டு கடிச்சிருக்கும், அங்க வட்டமா ஒரு இலை இருக்கும், அந்த இலைய நல்லா பிசைஞ்சு அந்த சாறை கையில பிழிங்க, உடனே சரியாயிடும் அப்படின்ற மாதிரியும் ஐடியா கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்க சரியாகுதுங்க. இதெல்லாம் சொல்றியே நீ யாருமான்ற மாதிரி ஹீரோ கேட்க, இந்த கிராமத்துக்குள்ள டூரு வரேன் கோயிலுக்கு வரேன்னு சொல்லி சில டூரிஸ்ட் இங்க வந்து மாட்டிக்கிறாங்க. நாங்க வேற இந்தியா பார்டருக்குள்ளேயே இல்லையா, அதனால எங்களுக்குன்னு ஒரு தனி எமர்ஜென்சி ரூமை வச்சுக்கிட்டு நான் இங்க சேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு NGO தான் இந்த இடத்த எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாங்க. மாசம் எனக்கு 3000 ரூபாய் சம்பளம், அதுவே எனக்கு போதாதுதான். காட்டுக்குள்ள அங்கங்க ரத்னான்னு சொல்லி ஒரு பாக்ஸ் இருக்கும், என்னோட சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த பாக்ஸ்ல நீங்க பணம் போட்டுட்டு போலாம் அப்படின்ற மாதிரியும் அந்த ரத்னா இப்ப போனை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த முதலாளி வேற தன்னுடைய அடியாளுக்கு போன் பண்ணி என்னாச்சுன்ற மாதிரி கேட்க அந்த அடியாளும் அவங்க காட்டுக்குள்ள தப்பிச்சு போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல, நீங்களும் அதே காட்டுக்குள்ள போங்க, எங்க இருந்தாலும் அவங்கள தேடி கண்டுபிடிச்சு போட்டு தள்ளிடுங்கன்ற மாதிரி சொல்றாரு. இங்க நம்ம ஹீரோவுடைய அக்கா குடும்பத்துல இருக்கிற சின்ன பசங்களுக்கு எல்லாம் பசி எடுத்துக்குதுங்க. இப்ப ஹீரோ மறுபடியும் அந்த எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்றாரு. ஏமா ரத்னா, இங்க சாப்பிடறதுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி கேட்க, காட்டுக்குள்ள என்ன இருக்க போகுது, கொஞ்சம் நேரா போங்க, இந்த மரக்கிழங்குன்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கப்புறம் வேர்க்கடலை எல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லியும் ஐடியா கொடுக்குறாங்க. அப்படி இந்த ரத்னாவோட பேசி பேசியே நம்ம ஹீரோக்கு அந்த பொண்ணையும் ரொம்ப பிடிச்சி போகுதுங்க. அப்படி ஒரு வேலையில தான் இந்த கிராமத்துல இருக்கிற காட்டு விலங்கெல்லாம் பிடிக்கிறதுக்காக ஒரு பொறி அமைச்சு வச்சிருக்காங்க. அந்த பொறியில நம்ம ஹீரோ அக்காவோடைய பொண்ணு மாட்டலான்னு போக அதுக்குள்ள ஹீரோ வந்து காப்பாற்றுறாரு. அதுல அவங்களுக்கு நெஞ்சு ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிக்குது. குழந்தையிலேயே இந்த பொண்ணுக்கு நெஞ்சு வலி வருதா என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, இவங்க ஹார்ட்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, கொஞ்சம் பயந்துட்டா ஹார்ட் பீட் பயங்கரமா துடிக்க ஆரம்பிச்சிடும், மாத்திரையை வேற கார்லயே விட்டுட்டேன் அப்படின்னு ஹீரோவோட அக்காவும் சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோ அங்க பாட்டெல்லாம் பாடி அந்த குழந்தையையும் சமாதானப்படுத்துறாரு. இப்ப மறுபடியும் ஹீரோ அந்த ரத்னாக்கு கால் பண்றாரு. ஏமா ரத்னா, நாங்க ரொம்ப நேரமா இந்த காட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கோம், நாங்க அவசரமா விசாகப்பட்டினம் போனோம், எங்களுக்கு இந்த காட்டுல இருந்து வெளியே போறதுக்கு எதனா வண்டி கிடைக்குமா, ஏன்னா கூட பிரெக்னன்ட் லேடி தான் இருக்காங்கன்னு கேட்க, வண்டி வேணும்னா குட்டி கிட்ட தான் போனோம், உங்ககிட்ட பணம் இருக்கா, பணம் இருந்தா குட்டி உங்களுக்கு பஸ் கொண்டு வருவா அப்படின்னு சொல்ல, முதல்ல அந்த குட்டி கிட்ட பேசிட்டு சொல்லுன்ற மாதிரியும் இந்த ரத்னா கிட்ட நம்ம ஹீரோ கேக்குறாரு. அப்ப நம்ம குட்டிய காமிக்கிறாங்க. இவங்களும் அந்த காட்டுல இருக்கிற ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு பெண் தாங்க, கொஞ்சம் ரக்கடான பொண்ணு போல இருக்கு, எப்பவுமே ஒரு சுருட்டை புடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி ஒரு தகரடப்பா பஸ் இருக்கோங்க, அந்த பஸ்ஸை வேட்டைக்காக பயன்படுத்துவாங்க. அப்படி இந்த குட்டிக்கும் கால் பண்ணி ஒரு குடும்பம் இருக்கு காட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சான், அவங்கள நம்ம ஊர் எல்லையில கொண்டு போய் விடணும், விட்டுறியான்ற மாதிரி கேட்க, மொத்தம் எத்தனை பேரு, 14 பேர் இருக்காங்க, அப்போ 14,000 ரூபாய் ஆகும், காசு கொடுக்குறாங்கன்னா சொல்லு நான் வரேன்ற மாதிரியும் அந்த குட்டி சொல்றாங்க. இப்ப இந்த ரத்னாவும் நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி காசு கொடுத்தா குட்டி வருவாங்கன்னு கேட்க, ஹீரோ கிட்ட அவ்வளவு காசு இல்லைங்க, நகை தாங்க இருக்கு, நகை கொடுக்கறதா சொல்றாரு.
அப்படி அதை கேட்டோம் குட்டி அங்க வர சம்மதிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவுடைய அக்கா கிட்டையும் நம்ம ஹீரோயின் வந்து உங்களுக்கு குடும்பம்லாம் இல்லையா, உங்களுக்கு தம்பி அப்பாலாம் இல்லையா, அவங்கள பத்தி எதுனா சொல்லுங்கன்ற மாதிரி கேட்க அப்பதான் ஹீரோவோட அக்கா இந்த ஜான்சியும் அதை பத்தி மட்டும் ஞாபகப்படுத்தாத, எங்க அப்பா மேலதான் எனக்கு கோவம், தம்பி மேல கோவம் இல்ல, ஆனாலும் அவங்களை எதுக்கு இத்தனை வருஷம் நான் பார்க்காம இருக்கனா, அவங்கள பார்த்தா எனக்கு என்னுடைய காதல ஞாபகம் வருவான், அவங்களால தானே அவனோட சேர முடியாதுன்னு சொல்லி இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையும் பாதிக்கப்படும். என் கணவர் ரொம்ப பாவம், கல்யாணம் ஆன புதுசுல அவரை என்னால ஏத்துக்க முடியல, பட் இருந்தும் என்னை வற்புறுத்தாம வெயிட் பண்ணாரு, இப்பதான் எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன், ஒருவேளை அவங்கள பார்த்தா அதெல்லாம் கெடுக்கிற மாதிரி ஆயிடும்ன்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு ஹீரோவும் ஒரு பக்கம் இருந்து கண்ணீர் விட இப்ப ஹீரோயினும் ஹீரோ கிட்ட வந்து அதான் உங்க அக்காவே சொல்லிட்டாங்கல்ல, பேசாம நம்ம இங்க இருந்து போயிடலாமான்ற மாதிரி கேட்க, ஆனா ஹீரோவும் இல்ல எங்க அக்கா ஒரு சபதத்தோட இருக்காங்க, அவங்க ஆசைப்பட்ட அந்த காதலை தான் என்னால சேர்த்து வைக்க முடியல, அட்லீஸ்ட் இப்போ அவங்க லட்சியமா நினைக்கிற அந்த முதலாளிக்கு எதிராக இவங்க கொடுக்க போற ரிப்போர்ட்டையாச்சும் அவங்க கோர்ட்ல சப்மிட் பண்ண விடணும், அதுக்கு அவங்க தம்பியா நான் இதை செஞ்சுதான் ஆகணும்ன்ற மாதிரி அவர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் அந்த காட்டுக்குள்ள ஒரு பகுதியில அந்த பஸ்ஸை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த பஸ்ஸையும் இப்ப இந்த குடும்பம் பார்த்துட்டு மெல்ல ஏறலான்னு வர, ஆனா அதுக்குள்ள அங்க முதலாளியோட ஆட்கள் வந்துடுறாங்க. இந்த குடும்பத்தை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. எப்படியோ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ ஓடி போய் அவங்க எல்லாரையும் காப்பாத்தி அந்த பஸ்லயும் ஏத்துறாரு. அதுல நம்ம ஹீரோக்கு முதுகுலயே ஒரு கத்தி பாஞ்சிருதுங்க. இப்ப இந்த குட்டியும் பஸ்ஸை வேகமா ஓட்ட இவங்களும் அந்த காட்டுல இருந்து தப்பிச்சு வேகமா வந்துகிட்டு இருக்க நம்ம ஹீரோ முதுகுல வேற கத்தி பாஞ்சிருக்கோம்ல, அது அவருக்கு பயங்கர வலி கொடுக்குது. அப்பதான் நம்ம ஹீரோ மறுபடியும் அந்த ரத்னான்ற பொண்ணுக்கு கால் பண்றாரு. இந்த விஷயத்த சொல்லி இப்படி இந்த அடிபட்டதை முறிக்கிறதுக்கு எதனா மருந்து இருக்கான்ற மாதிரி கேக்குறாங்க. அவங்களும் ஒரு மூலிகையை அங்க சொல்றாங்க. அதே வேளையில இங்க நம்ம ஜான்சி இருக்காங்கல்ல, அவங்களுடைய புகுந்த வீட்டு குடும்பமும் நீ அந்த கையெழுத்து போடாதனால தானே உன் பின்னாடி அவங்க இப்படி வராங்க, நம்மள போட்டு தள்ள பாக்குறாங்க, பேசாம நீ அந்த கையெழுத்து போட்டு கொடுத்துரு, இது கொடுத்துட்டா நம்ம சேஃப் தானேன்ற மாதிரியும் சொல்ல ஜான்சியும் தான் குடும்பத்துல இருக்கிற சின்ன பொண்ணு பிரெக்னன்ட் லேடி எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அவங்களும் அங்க கையெழுத்து போடலான்னு போறாங்க. ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ வந்து அவங்கள தடுத்து நிப்பாட்டி, உங்களுக்கு காவலனா நான் இருக்கேன், ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராம நான் காட்டுல இருந்து வெளியே கூட்டிட்டு போறேன்ற மாதிரியும் அங்கிருந்து மீண்டும் இந்த வில்லனுடைய ஆட்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. இதை கேட்கிற வில்லனும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இப்படியே இருந்தா வேலைக்கு ஆகாது, இப்ப அவங்க அந்த காட்டுக்குள்ள தானே இருக்காங்க, அப்படி அந்த காட்டுக்குள்ள வச்சு அந்த குடும்பத்தோட கதையை மொத்தமா முடிச்சிடணும், முடிச்சுட்டா அந்த கிராமத்துக்காரங்க கிட்ட தான் அந்த பழி போகும், நம்மளும் இங்க சேஃப் ஆயிடலாம், அவங்க கையெழுத்து போடுறாங்களோ இல்லையோ அவங்க கதையை முடிச்சிருவோன்ற மாதிரியும் ஒரு பிளானை போட்டு அப்படி அந்த குடும்பத்தை மொத்தமா முடிக்கிறவங்களுக்கு 1 கோடி ரூபாய் பரிசுன்ற மாதிரி அந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு கிராமத்துக்கிட்டையும் அறிவிங்க, அங்கதான் பல மோசமான ஆண்கள் இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாப்போன்ற மாதிரியும் அவர் அங்க சொல்றாரு. இப்ப அதையுமே அந்த காடுகள்ல இருக்கிற ஒவ்வொரு கிராமங்களும் கேள்விப்படுது. அப்படி ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிற ஆண்களும் அருவா எடுத்துக்கிட்டோம் கம்பை எடுத்துக்கிட்டோம் இந்த குடும்பத்தை தேடியும் நம்ம காட்டுக்குள்ளதானே அந்த குடும்பம் எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு, போங்கடா போய் தேடுங்கடான்னு சொல்லியும் ஒவ்வொருத்தரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு மோசமான அரக்கனை காமிக்கிறாங்க. முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, 100 ரூபாய்க்கே ஒரு நபரை போட்டு தள்ளுவான்ட்டு, அவன் தாங்க இவன். எது 1 கோடி ரூபாவா, நம்ம தலைமுறையே இதனால வாழுண்டா அப்படின்னு சொல்லியும் அவரும் ஒரு கடப்பாறையை எடுத்துக்கிட்டு தன்னுடைய அடியாட்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு பாக்கிறதுக்கு ஜிம்லாம் போயிட்டு உடம்ப பயங்கரமா ஏத்தி வச்சிருப்பாங்க போல, அவங்கள கூப்பிட்டுக்கிட்டும் போறாங்க. அப்படி அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு காவலாளிய மரத்து மேல ஏறி அந்த பஸ் எந்த ரூட்ல வருதுன்றத பாருங்கன்ற மாதிரியும் சொல்ல, அப்படி அந்த பஸ் ஒரு சைடு வருதுங்க. அதையுமே அந்த காவலாளி சிக்னல் கொடுக்கறாரு. அதே வேளையில இங்க நம்ம ரத்னா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் நைட் ஷிஃப்ட முடிச்சிட்டு தான் வீடு திரும்பலான்னு பார்க்க அப்பா அவங்க கிராமத்துல இருக்கிற ஆண்களும் கத்தி கடப்பாரெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம காட்டுக்குள்ள ஒரு குடும்பம் வந்திருக்கான், அந்த குடும்பத்தை போட்டு தள்ளனா கோடிக்கணக்கில் காசு கொடுக்குறாங்களாம் அப்படின்னு கிளம்ப அதை பாக்குற ரத்னாவும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ஆஹா, நம்ம ஹீரோவுடைய குடும்பம் தான் போல இருக்கேன்னு சொல்லியும் ஹீரோக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்ல நம்ம ஹீரோ கிட்டத்தட்ட ஒரு கிராமத்துக்குள்ள நுழையலான்னு போவாருங்க. ஆனா அதுக்குள்ள இப்ப வண்டியை திருப்புறாரு. இப்ப அந்த கிராமத்துல இருக்கிற அந்த ஜிம்முக்கு போற ஆண்களும் ஜிம்முக்கெல்லாம் போக மாட்டாங்க, பக்கத்துல இந்த கட்டை கிட்டையெல்லாம் தூக்கி எப்படியோ உடம்ப இப்படி வச்சிருக்காங்க போல. அவங்களும் நம்ம ஹீரோவை அப்படியே கும்பலா துரத்திக்கிட்டு வர இந்த பிரஷர்ல நம்ம குட்டி வேற வண்டிய கண்ணா பின்னான்னு ஓட்ட அதுல அந்த பஸ் ஒரு இடத்துல போயிட்டு மோதுதுங்க. இதுக்கு மேல அந்த பஸ்ஸையும் இவங்க எடுக்க முடியாது. இப்ப இந்த குடும்பமே என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் நள்ளிரவுல அந்த காட்டுல ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ தான் முன்னிலையில அந்த குடும்பத்தை கூட்டிட்டு போறாரு. இதுல வேற அந்த குடும்பத்துல பிரெக்னன்ட் லேடி ஒருத்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு பிரெக்னன்ட் வலி வேற வந்துருதுங்க. கொஞ்ச நேரத்துக்கு கத்தாதமா, கத்துனா நம்ம எங்க போறோம்னு தெரிஞ்சிடும்ன்ற மாதிரியும் அவங்க அமைதியா இருக்க சொல்ல அதுக்குள்ள இப்போ இந்த பஸ் கிட்ட ஜிம்முக்கு போற அந்த கிராமத்துக்காரங்க வர இப்ப அந்த பஸ்ஸை ஓட்டிட்டு வந்த குட்டி கிட்டையும் இந்த வண்டியில இருந்த குடும்பம் எங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. குட்டியும் அவங்க கிட்ட காசு வாங்கினதுனால உண்மையை மறைக்க, ஏ குட்டி உண்மையை சொல்லு, அந்த குடும்பத்தை மட்டும் போட்டு தள்ளினா கோடிக்கணக்கில் காசு கொடுப்பாங்களாம் அப்படின்னு இவங்க இந்த உண்மையை சொல்ல இப்ப குட்டியோடைய மூஞ்சும் மாறுதுங்க. ஆஹா, இவனுங்க கிட்ட சொல்லி இவனுங்க போட்டு தள்ளி கோடிக்கணக்கில் காசு எடுத்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லியும் அவங்க தப்பான வழியை சொல்லிடுறாங்க. இப்ப இந்த குட்டியும் பிளான போட்டு அவங்களும் இந்த குடும்பத்தை தேடி கிளம்புறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த பிரெக்னன்ட் லேடி வழியிலான கத்த இப்ப அந்த லேடியை ஒரு இடத்துல கொண்டு வந்து நம்ம ஹீரோ வைக்கிறாரு. சுத்தி நெருப்பையும் பத்த வச்சு இப்ப நடுவுல வச்சு அந்த லேடிக்கு பிரசவமும் பாக்குறாங்க. எப்படி பிரசவம் பாக்குறது அப்படின்றத அந்த போன் கால்ல நம்ம ரத்னா இருக்காங்க பாத்தீங்களா, அந்த கிராமத்து பெண், அவங்க தாங்க சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப அந்த நெருப்பையும் பொருட்படுத்தாம அந்த ஜிம்முக்கு போற ஆண்கள்லாம் உள்ள வந்து சண்டை போட வர அவங்க எல்லாரையும் நம்ம ஹீரோ அடிச்சு நொறுக்குறாரு. ஒரு கடத்துல அந்த குழந்தையும் நல்லபடியா பிறக்க இப்ப அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டோம் அந்த இடத்துல இருந்தும் இவங்க தப்பிக்கிறாங்க. ஏண்டா நிலத்து வழியா போனாதாண்டா எங்களை எதனா பண்ணுவீங்கன்னு சொல்லி இப்ப ஆத்து வழியா இவங்க தப்பிக்க பாக்குறாங்க. ஆனா அந்த ஆத்துலயும் ரொம்ப தொலைவு போக முடியாதுங்க. ஒரு கடத்துல அவங்க வந்த படகுலையும் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இப்ப அந்த குடும்பம் இன்னும் ஒரு கிராமத்தை தாண்டுனா போதும், அவங்க அந்த காட்டை விட்டு வெளியே போயிடலாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த ரத்னாக்கு கால் பண்ணி எந்த வழியா வெளியே போறதுன்ற மாதிரி கேட்க அப்பதான் அந்த ரத்னா இருக்காங்களா கிராமத்து பெண், அவங்களும் அவங்க கிராமத்துல இருக்கிற ஆண்கள்லாம் அங்க ஒரு பெரிய பாலம் இருக்குல்ல, அந்த பெரிய பாலத்து வழியா தான் நாங்க காவலுக்கு இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அந்த பெரிய பாலம் தான் அந்த காடுகள்ல இருந்து வெளியே போற வழிங்க. அதை யோசிச்சு இப்ப அந்த ரத்னாவும் ஹீரோ கிட்ட நீங்க பெரிய பாலத்து பக்கம் போவாதீங்க, சின்ன பாலம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு ஒத்தடி பாதை மாதிரி இருக்கும், அது வழியா இந்த காட்டை விட்டு வெளியே போயிடுங்கன்ற மாதிரியும் ஹீரோ கிட்ட சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் தன்னோட குடும்பத்தை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து தப்பிக்கலான்னு பார்க்க, ஆனா அதுக்குள்ள தன்னுடைய அக்கா பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க காணாம போயிடுறாங்க. குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு நபர்களும் பதற, ஹீரோ யாரும் பதறாதீங்க, இந்த நேர் வழியில போயிட்டே இருங்க, சின்ன பாலம்னு ஒரு இடம் வரும், அது வழியா இந்த காட்டுல இருந்து வெளியேறிடுங்க, நான் போய் அந்த சின்ன பொண்ணை எப்படின்னா மீட்டு கொண்டு வரேன்ற மாதிரியும் அவர் அங்க இருந்து கிளம்புறாரு. அப்படி அந்த சின்ன பொண்ணு ஒரு குழி உள்ளதாங்க மாட்டிருக்காங்க. ஏதோ யானைக்காக நோண்டி வச்சிருந்த குழி மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இருந்தும் அவங்க அழுதுகிட்டு இருக்க, ஆனா அங்க வந்து இந்த ஜிம்முக்கு போற ஆண்கள் அந்த சின்ன பொண்ணை பாத்துடுறாங்க. அப்படி அவங்க அந்த குழிக்குள்ள இருந்து இந்த சின்ன பொண்ணை தூக்கிட்டு அந்த குடும்பத்துல இருந்து ஒரு நபர் கிடைச்சிட்டாங்க, இந்த பொண்ணை போட்டு தள்ளிட வேண்டியதான்ற மாதிரியும் பிளான போட, அதே வேளையில இங்க இந்த குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குடும்பத்தை இப்போ நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல சித்ரா, அவங்க தான் காட்டுக்கு வெளியே கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போற வழியில ஒரு குதிரை வண்டியை ஓட்டிக்கிட்டு நம்ம குட்டி வரதையும் பாக்குறாங்க. அதாங்க அந்த பஸ் ஓட்டிக்கிட்டு ஒரு லேடி வந்திருப்பாங்களே அவங்க தான். ஆனா இந்த குட்டி ஆல்ரெடி இந்த குடும்பத்தை போட்டு தள்ளுறதுக்கு தான் பிளான் போட்டிருப்பாங்க. அந்த குடும்பத்து முன்னாடியும் நல்லவ மாதிரி நடிச்சு அந்த கிராமத்தை விட்டு வெளியே கூட்டிட்டு போறதா சொல்லி அங்க இருக்கிற ஒரு குகைக்குள்ளேயும் கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் அந்த குதிரை வண்டியையும் கீழே சாய்க்கிறாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஸ்தம்பிச்சு போக, ஏதோ உங்களை போட்டு தள்ளினா கோடிக்கணக்கில் காசு கொடுப்பாங்களாமே, அப்படி உங்களை எல்லாரையும் போட்டு தள்ளுறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு அருவா எடுத்துக்கிட்டு இவங்களெல்லாம் போட வர, இப்ப நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க இப்ப அந்த குட்டி கூடையும் சண்டை போடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஆன்சியோடைய பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள அந்த ஜிம்முக்கு போற ஆண்களும் போட்டு தள்ளலான்னு வர, ஆனா அதுக்குள்ள அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்து அந்த பொண்ணை காப்பாத்திக்கிட்டோம் அந்த இடத்துல இருந்தோ தப்பிச்சு ஓடுறாரு. இன்னொரு பக்கம் குட்டி கோ வந்து அந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் போட்டு பெரட்டி எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் குட்டி கூட சண்டை போட்டு குட்டியோட ஒரு ஆயுதத்தை வச்சு குட்டியையும் தாக்க, ஆனா குட்டி பயங்கர பலசாலியா இருப்பாங்க போல, தன்னோட கையால அலைக்கா நம்ம ஹீரோயினை தூக்கி அங்க இருக்கிற ஒரு கல்லுலயே நம்ம ஹீரோயினை மோதுறாங்க. அதுல நம்ம ஹீரோயின் நிலகுலைஞ்சு போறாங்க. பட் இருந்தும் நம்ம குட்டிய நம்ம ஹீரோயின் போராடி போட்டு தள்ள, ஆனா நம்ம ஹீரோயினுடைய உடம்பும் அதுல பாதிப்பு அடையுதுங்க. அதுல நம்ம ஹீரோயின் நிலகுலைஞ்சு போய் அங்க மயக்கத்துக்கு போறாங்க. இங்க நம்ம ஹீரோவுமே அந்த ஜிம்முக்கு போற ஆண்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த குழந்தையோட ஓடி வர, அப்ப மறுபடியும் அந்த குழந்தைக்கு இந்த மூச்சு விட முடியாம கஷ்டப்படுதுங்க. அப்பதான் அந்த குழந்தைகிட்ட, நான் உன்னோட மாமா, நீ என்ன நம்பு, உங்க அம்மாவோட பிறந்த தம்பி தான் நானு அப்படின்ற ஒரு உண்மையை சொல்றாரு. அதை கேட்டுதான் அந்த குழந்தை நிதானம் அடையுது, சந்தோஷப்படுது. இப்ப அந்த குழந்தைகிட்டயும் அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடாத அப்படின்ற மாதிரியும் நம்ம ஹீரோ சொல்லி வைக்க, இப்ப நம்ம ஹீரோ அந்த குழந்தையோட அந்த குடும்பத்தை நோக்கியும் வராருங்க. ஆனா அங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்களே சித்ரா, அவங்க உசுரே போற நிலைமையில படுத்துக்கிட்டு இருக்க என்னாச்சுன்ற மாதிரி கேட்கும் போதும் நடந்த சம்பவத்தையும் சொல்றாங்க. ஒரு கடத்துல அங்க நம்ம ஹீரோயின் சித்ராவுடைய உசுரும் நின்னு போகுதுங்க. ஆமாங்க, நம்ம சித்ரா இப்ப போய் சேர்றாங்க. இதுல அந்த குடும்பமே நிலகுலைஞ்சு போகுது. இப்ப அங்க ஒரு ஆலமரத்துக்கு அடியிலையும் நம்ம சித்ராவை நம்ம ஹீரோ அடக்கம் பண்றாரு. இதை பாக்குற ஹீரோட அக்கா ஜான்சியும், நம்மளால தான் இத்தனை பேருக்கு கஷ்டம், பேசாம நான் போய் சரண்டர் ஆயிடுறேன்ற மாதிரி கிளம்ப, அப்பதான் ஹீரோ தான் அக்காவை தடுத்து நிப்பாட்டி, சித்ரா அவரோட உசுரை தியாகம் பண்ணதே நீங்க ஜெயிக்கணும்னு சொல்லிதான் இந்த உண்மையை நீங்க வெளியே போய் சொல்லணும், அந்த முதலாளிய உள்ள தள்ளணும்ன்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரத்னா இருக்காங்கல்ல, அவங்களையும் அவங்களுடைய ஊர்ல இருக்கிற ஆண்கள்லாம் வந்து நீ தான் அந்த குடும்பத்துக்கு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்குறியான்ற மாதிரியும் கண்டுபிடிச்சு ரத்னாவையே போட்டு தள்ள வர ரத்னாவும் அந்த ஆண்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு இப்போ ஹீரோவை காப்பாத்தவும் ஓடுறாங்க. அதே வேளையில ஹீரோ அந்த சின்ன பாலம் வழியா அந்த ஊரை விட்டு தப்பிக்கலான்னு பார்க்க, ஆனா அதுக்குள்ள அந்த இடத்துக்கு இந்த முதலாளியோடைய அடியாட்கள்லாம் வந்து நிக்கிறாங்க. இப்போ அவங்க கூடயும் சண்டை போட்டு அங்க கண்ணி வெடிலாம் வச்சிருக்காங்க போல. அதுல இருந்தும் தப்பிச்சு இந்த சண்டையில ஹீரோவோட அக்கா வேற காயம் அடைகிறாங்க. இப்போ அவங்கள கூப்பிட்டுக்கிட்டோம் அங்கிருந்து ஹீரோ கிளம்ப, ஆனா அந்த ஜிம்முக்கு போற ஆண்கள் இருக்காங்கல்ல, அதுல இருக்கிற தலைவன் நம்ம ஹீரோவை கத்தியால குத்த வந்துடுறான். ஆனா அதுக்குள்ள நம்ம ரத்னா அந்த இடத்துக்கு வந்து அந்த ஜிம்முக்கு போற ஆணை அந்த குழிக்குள்ளையும் தள்ளிவிட, இது மூலியமா ஹீரோ தன்னோட குடும்பத்தை நல்லபடியா பத்திரமா அந்த காடுல இருந்தும் வெளியே கூட்டிட்டு போறாரு. இப்போ கோட்டை நோக்கியும் தன்னோட அக்காவை ஒரு ஆம்புலன்ஸ்ல அனுப்பிட்டு இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ ஒரு லாரி எடுத்துக்கிட்டு நேரா இந்த வில்லனுடைய வீட்டுக்கு வராருங்க. அந்த லாரிக்குள்ளதான் ஹீரோவுடைய அக்காலாம் இருக்காங்கன்ற மாதிரி வில்லன் நினைச்சுக்கிறான். ஆனா அதுக்குள்ள அவங்க அக்கா இல்லைன்னு தெரிஞ்சதும் ஷாக் ஆகுறான். வில்லனுக்கு சத்தம் கேட்டா ஆகாதுல, அதனால ஒரு கண்ணாடி பாக்ஸ்குள்ள நின்னுக்கிட்டு தான் நம்ம ஹீரோ கூட பேசுறான். ஆனா நம்ம ஹீரோ அந்த கண்ணாடி பாக்ஸையே உடைச்சு நம்ம வில்லனை டிஸ்ட்ராக்ட் பண்ண வில்லனோட அடியாட்கள் கிட்டையும் என் பக்கத்துல யாருன்னா வந்தீங்கன்னா சத்தத்தை எழுப்பியே உங்க பாச போட்டு தள்ளிடுவேன்ற மாதிரியே மிரட்டுறாரு. இப்ப அந்த கண்ணாடி பாக்ஸை தன்னோட லாரியில ஏத்திக்கிட்டோம் நம்ம ஹீரோ கோர்ட்டுக்கு வந்து சேர்றாரு. அப்படி கோர்ட்டு வாசல்ல போராடிக்கிட்டு இருக்கிற அந்த ஃபேக்டரி விபத்துனால தன்னோட கணவர்களை பறிகொடுத்த அந்த மனைவிகள் முன்னாடி வந்து இந்த முதலாளியை விடுறாரு. அதே நேரத்துல கோர்ட்டுக்குள்ளேயோ வந்து நம்ம ஹீரோடைய அக்கா நல்லபடியா அந்த ரிப்போர்ட்டையும் ஒப்படைக்கிறாங்க. அதுலதான் ஒரு முக்கியமான தகவல் தெரியுதுங்க. ஆக்சுவலி இந்த முதலாளி சின்ன வயசுல இருக்கும் போதோ இன்சூரன்ஸ் பணத்துக்காக தன்னோட அப்பா அம்மாவையே போட்டு தள்ளிட்டு தான் அந்த பணத்தை வாங்கி இந்த ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்கான். இப்போ இந்த ஃபேக்டரி லாஸ்ல போறதுனால இந்த ஃபேக்டரியை வெடிக்க வச்சுட்டு இப்பயும் இன்சூரன்ஸ் பணத்துக்காக தான் இந்த டிராமா ஆடிட்டு இருக்கான்ற மாதிரி தெரிய வருது. இப்போ இந்த உண்மையை கேள்விப்படுற அந்த மனைவிகள் எல்லாரும் வில்லன் மேல கோவப்பட்டு அவனை சுத்தி இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து கீழே போட்டு உடைச்சோம், கையில அடிச்சோம், நிறைய சத்தத்தை ஏற்படுத்தியும் அந்த இடத்துலயே அந்த வில்லனை போட்டு தள்ளுறாங்க. இப்போ தங்களுக்கு நீதி வாங்கி கொடுத்த நம்ம ஹீரோவையும் ஹீரோவோட அக்காவையும் அவங்க தெய்வம் மாதிரி பாக்குறாங்க. அட்லாஸ்ட் இப்போ நம்ம ஹீரோவுமே தன்னோட பிரச்சனை எல்லாம் நீங்கி கடைசி வரைக்கும் நம்ம ஹீரோ தன்னோட அக்கா கிட்ட தான் தான் தம்பின்ற மாதிரி சொல்ல மாட்டாருங்க. ஆனா தனக்கு எவ்வளவு உதவி பண்ணதுனால உன்னை என் தம்பியாவே ஏத்துக்கிறேன்ற மாதிரி இப்போ ஜான்சி சொல்லுவாங்க. இதுல ஹீரோவும் சந்தோஷப்படுவாரு. இதனால ஹீரோவுடைய பிரச்சனையும் நீங்கி இப்ப அந்த மெடல் மேட்ச்ல போயிட்டு கோல்டு மெடலே அடிச்சுட்டு வராரு. அடிச்சுட்டு வந்து தன்னுடைய ஹீரோயின் சித்ரா இருக்காங்கல்ல, அவங்களோட சமாதியில வச்சுதான் ஆசீர்வாதம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் தான் போன்லயே பேசிக்கிட்டு இருந்த அந்த ரத்னாவை வந்து நம்ம ஹீரோ பார்க்க இப்ப புதுசா ஒரு காதல் கதை தொடங்குற மாதிரி இந்த படத்தோட கதை முடியுதுங்க. ஒரு வித்தியாசமான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தமிழ் டப்பிங்கோடைய இந்த படத்தை OTTல பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.